வணக்கம் நண்பர்களே, T N P S C Group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து பொருந்தா சொல்லை கண்டறிதல் அப்படின்னு படிக்க போறோம். ஸோ இதுல நம்ம பொருந்தா சொற்கள் அப்படின்னும் போது வந்து பொருத்தமானது என்னென்னலாம் கேட்பாங்க தேர்வுல அப்படின்றது நம்ம அடிப்படையில நம்ம டேபிள்ல வந்து பார்க்க போறோம். இப்ப ஐ ஐந்திணைகள் வந்து கேட்பாங்க. அப்ப ஐந்திணைகள்ல வந்து இல்லாத ஒன்றை வந்து போட்டு நம்ம கேள்வியை வந்து கேட்கறது அந்த மாதிரி வந்து. அப்புறம் ஐம்பூதங்கள் அப்படின்னும் போது வந்து அப்புறம் எண் பேர் ஆயிரம்னா என்ன வந்து ஸோ அந்த எட்டு பேர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இல்லாத ஒருத்தர் வந்து போடுறது. இந்த மாதிரி நமக்கு என்ன பண்றாங்கன்னா கேள்வியில பொருந்தாது அப்படின்னும் போது வந்து அதுல இருக்கக்கூடிய நாலு போட்டு நாலுல மூணு போட்டுட்டு சாரி மூணு நாலு ஆப்ஷன் இருக்கும். நாலு ஆப்ஷன்ல மூணு மட்டும் பொருத்தமா இருக்கும், ஒன்று மட்டும் பொருத்தம் இல்லாத ஒன்றா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப தேர்வு நோக்கில் நம்ம இது எங்க படிக்கிறது அப்படின்னு எடுத்துனா புத்தகத்துல பல இடங்கள்ல இருக்கும். அதெல்லாம் கம்பைல் பண்ணி நம்ம ஒரே இடமா வந்து நம்ம இன்றைய வகுப்புல வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம். டெஃபினட்டா இதுல இருந்து நமக்கு இரண்டு கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ இன்றைய தலைப்பு நம்ம படிக்கக்கூடிய அந்த பொரு பொருந்தா சொல்லை கண்டறிதல் அப்படின்றது இருபதாவது தலைப்பா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஏற்கனவே பத்தொன்பது தலைப்புகள் வந்து நம்ம படிச்சிருந்தோம். இப்ப இருபதாவது தலைப்பு அப்படின்னு படிக்க போறோம். அப்ப நீங்க இன்றைய வகுப்பு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா பத்தொன்பது தலைப்புகள் வந்து ரிவிஷன் பண்ணிருக்கோம். அதே மாதிரி நம்ம வகுப்பு இல்லாத நாட்கள் அப்படின்னு பாக்குறோம். லாஸ்ட் வீக் வந்து நமக்கு வந்து கிளாஸ் இல்லாத அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணா ரிவிஷனுக்கு டைம் வந்து அதிகமா ஸ்பெண்ட் பண்ணுவோம். ரிவிஷன் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் வந்து நீங்க வகுப்பு அட்டன் பண்றது படிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதுக்கு நிகரானது வந்து ரிவிஷன் அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா திருப்பி திருப்பி நம்ம ரிவைஸ் பண்ணும்போது தான் நமக்கு இன்னும் சரியான புரிதல் வந்து வரும். அதே மாதிரி நம்ம ரீகால் பண்றது, மெமரி பண்றது, நினைவு வச்சுக்கிறது அப்படின்றது எல்லாமே நம்ம எத்தனை வாட்டி திருப்புதல் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இன்றைய தலைப்புல நம்ம படிக்க இருக்கக்கூடிய இந்த பொருந்தா சொல்லை கண்டறிதல் அப்படின்றது வாங்க பார்ப்போம். ரொம்ப சுலபம் தான். ஆனா ஒரு சிலது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத ஒன்றா வந்து இருக்கும், ஒரு சிலது உங்களுக்கு தெரிந்த கூடிய ஒன்று. சோ அப்ப ரெண்டுமே வந்து நமக்கு தெரிந்ததா மாத்துறது அப்படின்றதா நம்முடைய கிளாஸோட நோக்கமா வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ வாங்க படிக்கலாம். சோ பொருந்தா சொல்லை கண்டறிதல் அப்படின்னும் போது வந்து ஐம்பொறி அப்படின்னா என்னன்னா அதுல எது வரும்னா மெய், வாய், மூக்கு, கண், காது அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப மெய், வாய், மூக்கு, கண், காது அப்படின்றதான் ஐம்பொறிகளா வந்து இருக்கு அப்படிங்கிற. அப்ப ஐம்பொறி அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப இதுல வந்து மூன்றை மட்டும் கொடுக்கறது. ஃபர்ஸ்ட் மூன்று கொடுத்துட்டு வேற ஒரு சொல்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க அப்படின்னா அதுதான் வந்து பொருந்த பொருந்தாத சொல் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த ஐந்துமே என்ன அப்படின்னா மெய், வாய், மூக்கு, கண், காது அப்படின்றது வந்து நம்ம ஐம்பொறியா வந்து இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அடுத்து உம் மெய்னா உடல் வந்து, அப்புறம் வாய், மூக்கு, கண், காது அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுக்கடுத்து அகத்திணைகள் ஏழு வகை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அகத்திணைகள் அப்படின்னும் போது மொத்த தொல்காப்பியர் வந்து ஏழா வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப ஏழு என்னென்னப்பா அப்படின்னா வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்து உங்களுக்கு தெரியும். கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பெருந்திணை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பொருந்தா காமம், பே போ பொருந்தா காமம் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தா ஏற்கனவே வகுப்புல. கைக்கிளை அப்படின்னா ஒரு தலை காமம் அப்படின்னு பார்க்கிறோம். மற்ற நிலங்களை பொறுத்து வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாதலை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அகத்திணைகள் அப்படின்னு மொத்தம் வந்து எத்தனை அப்படின்னா ஏழு வகைப்படும் அப்படின்னு பார்க்கிறோம். தொல்காப்பியர் வந்து பாத்தீங்கன்னா புறத்திணைகள் ஏழு சொல்றாரு. ஆனா ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கணம் விளக்கம் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும் போதும் அதே மாதிரி நான் அதே மாதிரி நன்னூலார் கொடுக்கும் பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா தொன்னூல் விளக்கத்திலேயே வந்து நமக்கு புறத்திணைகளா மொத்தம் எத்தனை இருக்குன்னா பன்னிரெண்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அந்த பன்னிரெண்டு புறத்திணைகள் மொத்தம் என்னென்ன அப்படின்றது நம்ம தேர்வு நோக்கில தெரிஞ்சு வச்சுக்கணும். அது வச்சு, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளிஞ்சி, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படிங்கிறோம். சோ அப்ப இங்க வந்து கைக்கிளை பெருந்திணை அப்படின்றது என்ன பண்ணா புறத்திணைகளா வந்து பாகுபடுத்திருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். இப்ப நம்ம கொடுக்கும் போது வந்து அகத்திணைகள் ஏழு வகைப்படும் அப்படின்னும் போது கைக்கிளை பெருந்திணை அகத்திணையிலும் வருது. அதே மாதிரி கைக்கிளை பெருந்திணை வந்து பாத்தீங்கன்னா புறத்திணையில வச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப நமக்கு தேர்வு நோக்கில கேள்வி கேட்கும் பொழுது வந்து நமக்கு எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஐந்து இருக்குல்ல ஃப்ரெண்ட், இந்த ஐந்துக்குள்ளதான் என்ன பண்ணுவாங்கன்னா மூன்று எடுத்து போட்டு கேட்பாங்க அப்படின்னு பாக்குறோம். அது புறத்திணைகள் அப்படின்னும் போது இந்த பத்துக்குள்ள இருக்கிறத எடுத்து போட்டு நமக்கு புறத்திணைகளா வந்து கேட்பாங்க. கேட்கும் போது அந்த மூணு எடுத்து போட்டுட்டு ஒண்ணு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அகத்திணையில இருக்கிறத எடுத்து போடுவாங்க. அதே மாதிரி இந்த மூணை கொடுத்தா இந்த இந்த மூணு கொடுத்தாங்க அப்படின்னா புறத்திணையில இருக்கிற ஒன்றை எடுத்து போடுவாங்க அப்படின்னு பாக்குறோம். சோ அப்படிதான் நமக்கு தேர்வுல கேள்வியை கேட்க போறாங்க. சோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயாராகிறது முக்கியம். சோ ஆனா ஆக மொத்தத்துல பன்னிரெண்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது, சிறப்பு அப்படின்னு பாக்குறோம் வந்து. ஓகேங்களா? அடுத்து வந்து பருவங்கள் பத்து அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பருவங்கள் பத்து அப்படின்னா நம்ம பிள்ளை தமிழ் அப்படின்ற இலக்கிய வகையை வந்து பார்த்தோம். சோ அதுல வந்து மொத்தம் பத்து பருவங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப காப்பு, செங்கீரை, தாள தாளப்பருவம், அதை காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாளப்பருவம், சப்பானி பருவம், முத்த பருவம், வருகை பருவம் அப்படின்னு இருக்கும். அப்புறம் அம்புலி பருவம். இந்த ஏழும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவானது அப்படின்னு பார்க்கிறோம். எதுக்குன்னா ஆண் குழந்தைக்கும் சரி பெண் குழந்தைக்கும் வந்து பொதுவான பருவங்களா இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். எதுனா ஃபர்ஸ்ட் இந்த ஏழு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுக்கு அடுத்து தான் சிற்றில் சிறுபறை சிறுத்தேர் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து அம்மானை கலங்கு ஊசல் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து அம்மானை அதுக்கு அடுத்து கலங்க, அம்மானை கலங்கு ஊசல் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப ஆண் குழந்தைகளுக்கு வந்து சிற்றில் சிறுபறை சிறுத்தனம், அம்மானை கலங்கு ஊல ஊசல் வந்து பெண் குழந்தைகளுக்கும் வந்து மூன்று பருவங்களா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த ஏழு பருவங்கள் பொதுவானதா இருக்கு. மொத்தம் பத்து பருவங்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இதுல என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது மூணு கொடுத்துருவாங்க, வேற ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வந்து போட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்படி கேட்டாங்கன்னா நம்ம சரியா ஆன்சர் பண்ணோம். இப்ப எக்ஸாம்பிள் அம்மானை கலங்கு ஊசல் அப்படின்னு கொடுத்துறாங்க. சோ அதுல வந்து சிற்றில் அப்படின்னு சேர்த்தாங்கன்னா என்ன ஆகுனா சிற்றில் வந்து ஆண் குழந்தைக்கு, அப்ப அம்மானை கலங்கு ஊசல் வந்து பெண் குழந்தைக்கு, அப்ப சிற்றில் தான் வந்து பொருந்தாத இணை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அந்த மாதிரி நம்ம இதுக்குள்ளேயே கூட என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு பொருந்தாத இணையா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறோம். அடுத்து இலக்கணம் ஐந்து வகைப்படும். அதுதான் நம்ம கொடுத்தோம். ஆஹ் மாணவர்கள் வந்து லைட்டா படிச்சுக்கிட்டுமா அப்படின்லாம் கூட கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது வந்து. ஏன்னா இலக்கணத்துல இருந்து நமக்கு எண்பத்தி ஐந்து கேள்விகள் இருக்கும்போது நம்ம ஐந்து இலக்கணங்களும் நல்லா படிக்கணும், தெளிவா படிக்கணும், அது முக்கியமானது அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப நம்ம எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப ஐந்து இலக்கணங்களா இருக்கு. அப்ப நமக்கு என்ன பண்ணுவோம், எழுத்து, சொல், பொருள் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அந்த யாப்பு அணி கொடுக்காம வேற ஏதாவது ஒன்று வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து பொருந்தாத இணை அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நாற்றிசை அப்படின்போது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்றதான் நாற்றிசை அப்படின்னு பார்க்கிறோம். ஐம்பெரும் பூதங்கள் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்னா நிலம், நீர், காற்று, அக்னி, வானம் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப ஐம்பெரும் பூதங்களா இருக்கிறது என்ன, நிலம், நீர், காற்று, அக்னி, வானம். இப்ப இதுல என்ன பண்ணுவாங்கன்னா காற்று, அக்னி, வானம் கொடுத்துருவாங்க. அதுக்கு பதிலா வேற ஒன்று வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதான் பொருந்தாத இணை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஐம்பெரும் பூதங்களா இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வானத்தோட சேர்த்து. அடுத்து எண்பேர் ஆயிரம் அப்படின்னும் போது சிலப்பதிகாரத்துல எண்பேர் ஆயிரம் என்ன அப்படின்னு கேட்பாங்க வந்து. அப்புறம் மணிமேகலையில எண்பேர் ஆயிரம் பத்தி குறிப்பிருக்கும். சோ அப்ப கரணத்திலேயவர், கருமக்காரர், இந்த கனக சுற்றம், அந்த கடை காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இவங்க தான் எட்டு பேர் தான் எண்பேர் ஆயிரம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த எண்பேர் ஆயிரம் அப்படின்னும் போது கரணத்தியலவர் அப்படின்னா அரசாங்க பெருங்கணக்கர் தான் கரணத்தியலவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கருமக்காரர் அப்படின்னா வந்து நிர்வாக பணிகளை செய்யும் அலுவலர் அப்படின்னு பார்க்கிறோம். கருமக்காரர். கனக சுற்றம் அப்படின்னா அரசரின் பொக்கிஷங்களை வந்து பாதுகாக்கும் அதிகாரி அப்படிங்கிறோம். கடை காப்பாளர் அப்படின்னும் போது அரண்மனை காப்பர். நகர மாந்தர் அப்படின்னா நகரத்தில் வாழும் மக்கள் அப்படின்னு பார்க்கிறோம்.
படைத்தலைவர், படையோட தலைவரா இருக்காரு அப்படின்னு பார்க்கிறோம். அந்த யானை வீரர் அப்படின்னும் போது யானை வந்து மீது ஏறி போர் புரியக்கூடியவர். இவுளி மறவர் அப்படின்னும் போது குதிரைப்படை தலைவர்களை குறிக்க வேண்டியது. அப்ப குதிரைப்படைன்னா அதோட தலைவர் இவுளி மறவர் வந்து சொல்றோம் அப்படின்னு. சோ இந்த எண்பேர் ஆயிரத்துல இருக்கிறவங்களை என்ன பண்ணோம், மூணு பேர் எடுத்து போட்டுட்டு அது நம்ம ஐம்பெரும் குறவர்ல இருக்கிறவங்களை தூக்கி கூட உள்ள போடுவாங்க. அப்படி போடும்போது நம்ம என்ன பண்ணணும், ஐம்பெரும் குறவர் வந்து ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து பொருத்தமல்லாது, மற்ற மூன்று எழுந்து வந்துச்சுன்னா பொருத்தமானது அப்படின்னு பார்க்கிறோம். அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. அடுத்து ஐம்பெரும் குறவர் அப்படின்னா அரசன், குரு, தந்தை, தேசிகன், சமய பரப்பாளர் அர்த்தம். மூத்தோன், மூத்தோன்னா வயதானவர்கள். சோ அப்ப அரசன், குரு, தந்தை, தேசிகன், சமய பரப்பாளர், மூத்தோன் பார்க்கணும். இவங்க தான் ஐம்பெரும் குறவர் அப்படின்னா. அப்ப ஐம்பெரும் குறவர்ல யாரு வருவாங்க, அதுல மூணு பேரை கொடுத்துருவாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, எண்பேர் ஆயிரத்துல இருந்து எடுத்து கூட போடுவாங்க அப்படின்னு. ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின் போது ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் இதுல என்ன பண்ணிடுவாங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்களை மூணு கொடுத்துட்டு ஒரு ஐம்பெருங்காப்பியத்துக்கு உள்ள போடுவாங்க. ஐம்பெருங்காப்பியங்களை மூணு கொடுத்துட்டு ஒரு ஐஞ்சிருங்காப்பியத்தை உள்ள தூக்கி போடுவாங்க. அப்படி போட்டு நம்ம கேள்வி கேட்கும் போது நம்ம சரியா விடையளிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்னா நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ஐந்தும் ஐஞ்சிருங்காப்பியங்கள் நம்ம நூல் ஆசிரியர் முத கொண்டு நம்ம படிக்கணும், அது வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம படிச்சிருக்கோம் வந்து ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னும் போது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்து ஐஞ்சிருங்காப்பியங்களா இருக்கு. இப்ப இதுல மூணு கொடுத்துட்டு அதுல இருந்து ஒண்ணு தூக்கி போடுவாங்க, அதுல மூணு கொடுத்துட்டு இதுல இருக்க தூக்கி ஒண்ணு போடுவாங்க. அப்ப எந்த ஒன்று பொருந்தானா மற்ற மூன்று பொருத்தமானதா இருக்கும், ஒன்று மட்டும் பொருந்தாதா இருக்கும் அந்த ஆப்ஷன்ல அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து செம்மொழி இலக்கியங்கள் அப்படின்னும் போது தமிழ் செம்மொழி தான். தமிழ் செம்மொழியா இருக்கக்கூடிய அந்த தமிழ்ல தமிழ் மொழியில வந்து பாத்தீங்கன்னா செம்மொழி இலக்கியங்களா இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கேட்கும் போது அதுல இருக்கக்கூடிய மூன்றை கொடுத்துட்டு மற்ற நூல்களை எடுத்து போட்டாங்க அப்படின்னா வந்து அது செம்மொழி இல்ல, செம்மொழி இல்லாத நூலா வந்து நம்ம வந்து எதுன்னு கண்டுபிடிச்சு அது பொருந்தாத இணையா நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி பார்க்கும்போது செம்மொழி இலக்கியங்கள் அப்படின்னா தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு. இதுல உங்களுக்கு பிரச்சனையே வராது. இது சங்க கால இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப சங்க காலத்துல உள்ளது அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன வருது நமக்கு, சங்க காலத்தை சார்ந்தது அப்படின்னா தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு. சிலப்பதிகாரமும் வந்து இரண்டாம் நூற்றாண்டு, அப்ப அதுவும் சங்க காலத்தை சார்ந்தது அப்படின்னு பார்க்கிறோம். மணிமேகலை அதுவும் இரண்டாம் நூற்றாண்டு, அது சங்க காலத்தை சார்ந்தது. இறையனார் அகப்பொருள், முத்தொள்ளாயிரம் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இது எல்லாமே வந்து சங்க காலத்தை சார்ந்ததுதான். ஆனா நம்ம படிக்கும் போது வந்து நமக்கு தொல்காப்பியம் முதல் இலக்கண நூல் படிச்சிருப்பீங்க, எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் மேல்கணக்கு நூல்கள். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னும் போது நமக்கு என்ன வரும்னா அறநூல்கள் வரும், நீதி நூல்கள் வரக்கூடிய திருக்குறள் அங்கதான் வருது அப்படிங்கிறோம். அப்புறம் சிலப்பதிகாரம், மணிமேகலை இது ஒரு ஜோடி. அதை அடுத்து இறையனார் அகப்பொருள், அப்புறம் முத்தொள்ளாயிரம் அப்படி இது ஒரு ஜோடி. சோ அப்ப நம்ம நினைவுல வச்சுக்க வேண்டியது இந்த செம்மொழி இலக்கியங்கள்லாம் மொத்தம் எட்டு எட்டு அப்படின்னு நம்ம நினைவுல வச்சுக்காம ஈஸியா வந்து ஒண்ணு வந்து தொல்காப்பியம், ரெண்டாவது எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அப்ப இந்த நாலு அப்படின்றது நம்ம சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த ஆர்டர்ல. அதுக்கு தான் நம்ம இந்த நாலு தனியா பிரிக்கிறோம் வந்து. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாரி கொடுத்து அதுக்கு அடுத்து அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் இந்த நாலு அப்படி சேர்த்துக்கிறோம். அதற்கு அடுத்து சிலப்பதிகாரம் மணிமேகலை, இது வந்து இரட்டை காப்பி நமக்கு தெரியும். அப்ப இது ஒரு ஜோடி வந்து. அதுக்கு அடுத்து இறையனார் அகப்பொருள் முத்தொள்ளாயிரம், இது ஒரு ஜோடி வந்து. சோ அப்ப மொத்தம் நமக்கு எப்படி இருக்குன்னா நாலு பிளஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு அப்படின்னு படிச்சீங்கன்னா சுலபமா இருக்கும். அப்படி எட்டு நம்ம ஆர்டரா ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம். அப்ப நம்ம இந்த மாதிரி படிச்சுக்கிட்டீங்கன்னா வசதியா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இதை படிக்கும் போது எப்படி படிக்கணும்னா சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னு படிக்கணும், வளையாபதி குண்டலகேசி படிக்கணும், சீவக சிந்தாமணி நடுவுல இருக்கும், அவ்வளவுதான். சோ அப்படி படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும் வந்து. அப்ப இதையும் வந்து நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்ப்போங்க. அதுக்கு மேல இருக்கு ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சோ அது வந்து நாககுமார காவியம், உதயனகுமார காவியம், யசோதரா காவியம். அப்ப காவியம் காவியம் மொத்தம் மூணு வருது. அப்ப நாக உதயன யசோதா வந்து, அப்ப நாக உதயன யசோதா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதான் காவியம் வந்து. அடுத்து சூளாமணி நீலகேசி. அப்ப சூளாமணி நீலகேசி அப்படிங்கிறோம். இங்க இருக்கிறது நீலகேசி, இங்க இருக்கிறது குண்டலகேசி. குண்டலகேசி அப்படின்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து இப்ப நமக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை. இப்ப மணிமேகலை அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்துக்கு சிலம்பு கால்ல இருக்கு. சீவக சிந்தாமணி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அணிகலன் வந்து, ஆனா வளையாபதி வளையல் வந்து குண்டலகேசி காதுல இருக்கிறது. சோ அப்ப நம்ம சொல்லும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த அணிகலன்கள் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா வந்து மணிமேகலை அப்படின்ற தெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு மாதிரி நினைவுல வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். அதற்கடுத்து நம்ம அந்த காவியம் அப்படின்னா நாககுமாரா, உதயனகுமாரா அண்ட் யசோதரா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காவியங்கள் இருக்கு, நம்ம போட்டலாம் வந்து. அப்ப தொல்காவியம் எட்டு தொகை பத்து பாட்டு பதினெட்டு கணக்கு அப்படின்றது இந்த நாளும். அதுக்கடுத்து சிலப்பதிகாரம் மணிமேகலை இந்த ரெண்டும், அடுத்து இறையனார் அகப்பொருளும் முத்துள்ளாயிரம். இப்படிதான் நம்ம படிக்கணும். இப்படி ஸ்பிளிட் பண்ணி படிச்சோம்னா மறக்கவே மறக்காது, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம அப்படியே அந்த ஆர்டர் படி. இது பழம்பாட்டை வச்சு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும், களி கலியோடு அகம்புறம் என்று இத்திரண்டும் எட்டு தொகை அப்படின்னு சொல்லி பழம்பாடல் இருக்கு. சோ அதை வச்சுட்டு சொன்னாலும் நீங்க சொல்லிடலாம். அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு வந்து பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு அப்படிங்கிறோம். சோ மொத்தம் எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப எட்டு தொகை நூல் பத்து பாட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்ப இங்க இருக்கிற மூணை கொடுத்துட்டு பத்து பாட்டுல இருக்கிற ஒண்ணு எடுத்து போடுவாங்க, திருமுருகாற்றுப்படை போடுவாங்க, மலைபடு கடம் போடுவாங்க. அப்ப எதை வேணாலும் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி போட்டாங்கன்னா நம்ம வந்து பொருந்தாது அப்படின்னா இங்க இருக்கலாம் எட்டு தொகை மூன்று, ஒன்று மட்டும் வந்து பத்து பாட்டு, இல்ல பத்து பாட்டுல இருக்க மூணை கொடுத்துட்டு ஒரு எட்டு தொகையை தூக்கி போடுவாங்க. இந்த மாதிரி கலந்து போடுறதுதான் ஃப்ரெண்ட் வந்து பொருந்தாத இணை கண்டுபிடி அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னா திருமுருகாற்றுப்படை, பெருநர் ஆற்றுப்படை, புறநூறு ஆற்றுப்படை, சிறுபாண ஆற்றுப்படை, பெருமான் ஆற்றுப்படை, அடுத்து வந்து முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாவை, மலைபடுகடாம் அப்படிங்கிறோம். மொத்தம் பத்து இருக்கு அப்படிங்கிறோம். அப்ப திருமுருகாற்றுப்படை, பெருநர் ஆற்றுப்படை, சிறுபாண ஆற்றுப்படை, பெருமான் ஆற்றுப்படை, அப்ப மலைபடுகடாம், இது ஐந்துமே என்னன்னா ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே வந்து சொல்லி சொன்னதுதான் இந்த மலைபடுகடாமும் ஆற்றுப்படை தான். அடுத்து முல்லைப்பாட்டு, குறிஞ்சி பாட்டு. அப்ப முல்லை குறிஞ்சி அப்படின்னா பாட்டு பாட்டுன்னு வருது. அப்ப முல்லைப்பாட்டு இருக்கு, குறிஞ்சி பாட்டு இருக்கு. வந்து மதுரை காஞ்சி உங்களுக்கு தெரியும். அடுத்து நெடுநல் வாடை, பட்டினப்பாலை. அப்ப நெடுநல் வாடையும் பட்டினப்பாலை அப்படின்னு ஒரு குரூப், மதுரை காஞ்சி, மலைபடுகடாம். இது வந்து சரி, நீங்க நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்க மாத்தி அமைச்சுக்கலாம். ஆனா ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னா மொத்தம் எத்தனை இருக்கும்? ஐந்து இருக்கும். சரி, இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆற்றுப்படை நூல்களை மூணு கொடுத்துருவாங்க வந்து. இப்ப மலைபடுகடாம் வந்து கூத்தார் ஆற்றுப்படை அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுவும் சிறுபாண ஆற்றுப்படை கொடுத்துருவாங்க, பெருமான் ஆற்றுப்படை கொடுத்துருவாங்க. அது கொடுத்துட்டு அதுக்கடுத்து முல்லைப்பாட்டு ஒண்ணு சேர்த்தாங்கன்னா என்ன ஆகும்னா அப்ப ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு மூணு இருக்கு. ஒரே ஒரு நூல்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டுல வரக்கூடியதான் எல்லாமே. ஆனா அதுவும் பொருந்தாததான் நம்ம வந்து ஆற்றுப்படை நூல் அல்ல அப்படின்னு அடிப்படையில் நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி நமக்கு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம கவனமா வந்து போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. ஸோ சில அதே மாதிரி அகநூல் புறநூல் அடிப்படையில கூட போயிடுவாங்க. அப்ப எது அகநூல் எது புறநூல் அப்படின்னு அடிப்படையில நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அகம்புறம் சார்ந்தது எது அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இந்த மாதிரிலாம் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா படிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்ப பொருந்தாத என்ன கேட்கும்போது நம்ம சரியா விடையில வச்சலாம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்டு. ஓகேவா? அடுத்து வந்து பதினெண்டு கீழ் கணக்கு நூல்கள் அப்படின்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனிய நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது வந்து திருக்குறள் வந்து கைநிலை ஐம்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமலை காஞ்சி, ஏலாதி அப்படிங்கிறான். ஸோ அப்ப இதுல என்ன பண்ணுவாங்கன்னா குரூப்பிங் பண்ணும்போது அறநூல்கள்ல இருந்து எடுத்துப்பாங்க வந்து. அப்படி எடுத்துட்டு அது ஒரு குரூப்பா மூணு நூல்கள் வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இன்னொரு நூல் வந்து அறநூல் அல்லாதது கொடுப்பாங்க. அதே மாதிரி நமக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது என்னன்னா இப்ப சுக்கு மிளகு திப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா மருந்து நூல்கள் இருக்குல்ல, அதாவது மருந்து நூல்கள் அப்படின்னும் போது திரிகடுகம் மருந்து நூல், ஏலாதி மருந்து நூல், சிறுபஞ்ச மூலம் மருந்து. அப்ப மருந்தால் பெயர்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூணு. இது இல்லாம வேற ஒரு நூலை கொடுத்தாங்க அப்படின்னா அதுதான் பொருந்தாத இணை. அப்ப எது எதன் அடிப்படையில இந்த மூன்றுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு அதுல பொருந்தாது எது அப்படின்னு நம்ம போட்டோம்னா கரெக்டா இருக்கும் ஃப்ரெண்டு. சோ பதினெண்டு கீழ்கணக்கு நூல்ல மொத்தம் பதினெட்டு இருக்கு. அடுத்து முத்தமிழ் அப்படின்னா இயல் இசை நாடகம் அப்படிங்க, அதாவது மூன்று தமிழ் அப்படிங்கிறோம். முக்கணி அப்படின்னா மா பலா வாழை அப்படிங்கிறோம். முப்பால் அப்படின்னா அறம்பொருள் இன்பம் அப்படிங்கிறோம். ஐம்பால் அப்படின்னா ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன் பால் பலவின் பால் அப்படின்னு. அது ஐம்புலன் அப்படின்னா தொடு உணர்வு, உண்ணல், உயிர்த்தல், காணல், கேட்டல். அப்ப ஐம் ஐம்புலன் அப்படின்னும் போது என்னென்ன இருக்கு அப்படின்னா தொடு உணர்வு இருக்கு, உண்ணல் இருக்கு, உயிர்த்தல் இருக்கு, காணல் இருக்கு, கேட்டல் இருக்கு. நான் நிலம், நிலங்கள் மொத்தம் நாலா இருக்கு. அந்த நானிலம் அப்படின்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இல்லைங்களா. ஏன்னா பாலை என்னும் படிமம் கொள்ளும், அது முல்லையும் குறிஞ்சியும் முல்லையும் குறிஞ்சியும் வந்து பாத்தீங்கன்னா முறைமையில் திரிந்து பாலை என்னும் படிமம் கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப என்னன்னா பாலை அப்படின்ற நிலம் வந்து எக்ஸாக்டா இல்ல, அது வந்து ஒரு நிலம் வந்து இன்னொரு நிலமா திரிந்து உருவாகுது அப்படின்னு பார்க்கணும். சோ அப்ப நான் நிலங்களா இருக்கிறது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அப்படின்னு பார்க்கணும். பாலை கிடையாது நான் நிலங்கள. அது ஐந்து திணைகள் அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு பார்க்கிறோம். அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு கேட்டாலும் இதுதான். ஐந்து திணைகள் கேட்டாலும் அன்பின் ஐந்து திணைகள் கேட்டாலும் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு. அடுத்து அகப்பொருள் திணை விளக்கம் வந்து இப்ப அகப்பொருள் அப்படின்னும் போது திணை விளக்கமா இது வந்து பொருத்துகளை நம்ம தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. குறிஞ்சி அப்படின்னா மலையும் மலையும் சார்ந்த இடம், முல்லை காடு காடும் சார்ந்த இடம், மருதம் வயல் வயல் சார்ந்த இடம், நெய்தல் கடல் கடல் சார்ந்த இடம், ஆஹ் நெய் பாலை அப்படின்னா மணல் மணல் சார்ந்த இடம். சிறு பொழுது ஆறு அப்படின்னு பார்க்கும்போது மாலை யாமம் வைகறை விடியல் நண்பகல் ஏற்பாடு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஆறு சிறு பொழுதுகள் ஆறு பெரும்பொழுது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதுல சிறு பொழுது அப்படின்னா வந்து மாலை, மாலைனா நம்ம என்ன சொல்லணும் ஆறுல இருந்து பத்து மணி வரையும் சொல்லுவோம். அடுத்து யாமம் அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்றோம்னா பத்துல இருந்து ரெண்டு மணி வரையும் இருக்கிறது நடு சாமம்னு சொல்லுவோம், அதான் யாமம். வந்து வைகறை அப்படின்னா காலையில விடிய காலையில ரெண்டு மணில இருந்து ஆரம்பிச்சு ஆறு மணி வரையும் வைகறை வந்து. விடியல் அப்படின்னு காலை என்ன சொல்றோம்னா ஆறு மணில இருந்து பத்து மணி சூரியன் உதிக்கிறது. நண்பகல் அப்படின்னா பத்துல இருந்து ரெண்டு வரையும். ஏற்பாடு அப்படின்னா ரெண்டுல இருந்து ஆறு வரையும் அப்படின்னு. சோ அதுக்கு பக்கத்துல நம்ம நேரங்கள் அப்படின்றது நம்ம ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம். சோ அப்ப நீங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிறு பொழுதோட மிக்ஸ் பண்ணி பெரும்பொழுது கொடுத்துருவாங்க. அப்ப மூணு சிறு பொழுது இருக்கும், ஒரு பெரும்பொழுது இருக்கும். சோ அப்படிதான் நமக்கு வந்து பொருந்தாத என்ன கேட்டுருவாங்க. அதே மாதிரி பெரும்பொழுது அப்படின்னா கார் காலம், குதிர் காலம், முன்பனி பின்பனி, இளவேனில் முதுவேனில் அப்படிங்கிறோம். சோ அப்ப வேனில்னா வந்து வெயில் காலம்னு அர்த்தம், முன்பனி பின்பனி அப்படின்னா குளிர்காலம் அர்த்தம், கார் குதிர் அப்படின்னா மழைக்காலம் அர்த்தம்.
அப்ப கார்காலம்னா மழைக்காலம் தான் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப பெரும்பொழுது ஆறு அப்படின்னும் போது அதுல மூணு கொடுத்துட்டு ஒரு சிறு பொழுது போட்டாங்கன்னா அது வந்து பொருந்தாத இணையா வந்து நமக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கோங்க. அடுத்து பா வகை அப்படின்னு பார்த்தோம் ஐந்து, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப பா வகைகள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா அப்படிங்கிறோம். ஐம்பெரும் குழு அப்படின்னு பார்க்கும்போது ஐங்குறவர் பார்த்தோம். இங்க ஐம்பெரும் குழுன்னு பார்க்கணும். அப்ப யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா குழுவானா அரசர், அமைச்சர், புரோகிதர், ஒற்றர், தூதுவர் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இதுல என்ன பண்ணுவாங்கன்னா ஐம்பெரும் குறவர்ல இருக்கிறவங்களை தூக்கி ஒண்ணு போட்டு இதுல மூணு போட்டு நம்ம கேள்வியை கேட்டுருவாங்க அப்படின்னு. சோ அதன் அடிப்படையில் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அறுசுவை அப்படின்னும் போது என்னன்னா கைப்பு, இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப அறுசுவை அப்படின்னும் போது கைப்பு, இனிப்பு, இனிப்புனா தித்திப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு அப்படின்னு. இதை வந்து அறுசுவையா இருக்கு. நவரத்தினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கோமேதகம், நீலம், பவளம், புட்பரகம், மக மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம் வந்து இது நவரத்தினங்கள் மொத்தம் ஒன்பது இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுல ஏதாவது ஒரு மூணு கொடுத்துட்டு வேற ஏதாவது மாத்தி அறுசுவையிலும் அப்படிதான் ஆறு இருக்கு, அதுல மூணு கொடுத்துட்டு வேற ஏதாவது மாத்தி கொடுப்பாங்க. கொடுத்தா நம்ம சரியா விடையளிக்கணும் ஃப்ரெண்ட். அடுத்து மலரின் ஏழு வகைகள் என்ன சொன்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படிங்கிறோம். இது வந்து மலரோட ஏழு வகையா இருக்கு. மலர் அப்படின்னா மொட்டா இருக்கும், மலருன்னு நமக்கு தெரியும். ஆனா அதுல ஏழு வகையா வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். அதான் சிறப்பு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப அரும்பு, மொட்டு, முகை, மலர், மலர், வி, செம்மல் அப்படிங்கிறோம். ஏழிசை அப்படின்னு பார்க்கும்போது குழல், துத்தம், கைக்கிளை, உலை, கிளி, விளரி, தாரம் வந்து இது வந்து ஏழிசையா வந்து இருக்கு அப்படின்னு. அப்ப குழல், துத்தம், கைக்கிளை, உலை, கிளி, விளரி, தாரம் அப்படின்னா ஏழிசை. கடையேழு வள்ளல்கள் அப்படின்னும் போது யார் யார் இருக்காங்க அப்படின்னா இதுல வந்து வேற ஏதாவது மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா சோழ, பாண்டிய, சேர மன்னர்களை வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுதான் பொருந்தாததா இருக்கும் அப்படின்னு. அப்ப கடையேழு வள்ளல்களை ஒருத்தரை வந்து போட்டு சேர, சோழ, பாண்டியர், பாரின்னு கொடுத்தாங்கன்னா பாரி தான் பொருந்தாது. ஏன்னா பாரி வந்து பாத்தீங்கன்னா குறுநில மன்னர் அப்படின்னு. அப்ப கடையேழு வள்ளல்கள் ஒருத்தரா இருக்காரு. பாரி, ஆய் அண்டிரன், எழினி, நல்லி, மலையன், பேகன், காரி. இப்ப இது மூணு கொடுத்துட்டு இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வேற மன்னர்கள் யாராவது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு சொன்னா அவங்க கடையேழு வள்ளல்கள் வரமாட்டாங்க, யாரை சொன்னாலும் வரமாட்டாங்க அப்படின்னு போட்டுடலாம். சோ அது அது இம்பார்ட்டன்ட். அடுத்து உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்கள் வந்து சோ அப்ப என்ன பண்ணுவாங்க, இப்ப முதல் மாநாடு நடைபெற்றது எப்படின்னா கோலாலம்பூர் அப்படின்னு பார்க்கணும். அடுத்து இரண்டாவது மாநாடு நடைபெற்ற இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இரண்டாவது மாநாடு சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. மூன்றாவது மாநாடு பாரிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அடுத்து நான்காவது மாநாடு யாழ்ப்பாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஐந்தாவது மாநாடு மதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. வந்து ஆறாவது மாநாடு கோலாலம்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஏழாவது மாநாடு மொரிசியஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. எட்டாவது மாநாடு தஞ்சாவூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஒன்பதாவது மாநாடு கோலாலம்பூர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. பத்தாவது மாநாடு சிக்காகோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அடுத்து பதினோராவது மாநாடு கோலாலம்பூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறோம். அப்ப இதுல பொருத்தம் இல்லாதது அப்படின்னா வேற ஏதாவது நகரம்க்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலின்னு கொடுத்தாங்கன்னா அது பொருத்தம் இல்லாத பார்க்கணும். உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்கள் அப்படின்னு பார்க்கணும். அப்ப Kuala Lumpur, Chennai, Paris, Yazhpanam, Madurai, Kuala Lumpur, Mauritius, Thanjavur, Kuala Kuala Lumpur, Chicago, Kuala Lumpur அப்படிங்கிறோம். ஸோ அதிக தடவை எங்க நடந்திருக்கு அப்படின்னா கோலாலம்பூர்ல தான் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அங்க நடந்திருக்கு, ஸோ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது மாநாடு, அடுத்து ஒன்பதாவது மாநாடு, பத்தா பதினோராவது மாநாடு இருக்கும். அப்ப கிட்டத்தட்ட வந்து நமக்கு நாலு தடவை வந்து கோலாலம்பூர்ல நடந்திருக்கு. சென்னையில ஒரு தடவை நடந்திருக்கு, அது மதுரையில ஒரு தடவை நடந்திருக்கு, தஞ்சாவூர்ல ஒரு தடவை நடந்திருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல அப்படின்னா வந்து ஒரு மூன்று முறை வந்து மாநாடு நடைபெற்றுள்ளது. மொத்தம் பதினோரு மாநாடு இருக்கு வந்து. அடுத்து பருவ பேதை மங்கை எழுவர் வயது, அதாவது பெண்களை வந்து பாத்தீங்கன்னா ஏழு பருவங்களா வந்து நம்ம பிரிச்சிருப்போம். சோ அதை வந்து நம்ம என்ன சொன்னோம்னா பேதை பெதும்பை, மங்கை மடந்தை, அறிவை தெரிவை, பேரிளம்பெண் அப்படின்னு பார்ப்போம். அப்ப பேதை அப்படின்னா ஐந்து வயது. ஏன்னா நம்ம முடியிற வயது நம்ம ஞாபகம் வச்சுட்டா கஷ்டம் வந்து ரெண்டுமே, அதனால நம்ம ஒண்ணை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். பேதை வந்து ஐந்து, அப்ப பெதும்பை அப்படின்னா எட்டுன்னா அப்ப ஏழுல முடியுதுன்னு அர்த்தம். பேதை வந்து பேதை பெதும்பை. மங்கை வந்து பன்னிரெண்டு வயது, மடந்தை வந்து பதினாலு வயது வந்து, அறிவை வந்து இருபது வயது, தெரிவை வந்து இருபத்தாறு வயது, பேரிளம்பெண் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ரெண்டு வயது அப்படிங்கிறோம். அப்ப பேதை பெதும்பை இது ஒரு ஜோடி வந்து, அப்ப பேதை பெதும்பை இது ஒரு ஜோடி அப்படின்னும் போதுன்னா ஐந்து வயது ஏழு, ஐந்து வயது எட்டு வயது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து மங்கை மடந்தை இது ஒரு ஜோடி வந்து பன்னிரெண்டு பதினாலு வயது, வயசுக்கு வர்றதா மங்கை வந்து பன்னிரெண்டு வயசுல. அடுத்து அறிவை அப்படி அறிவை தெரிவை, அறிவை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருபது வயது, தெரிவை வந்து இருபத்தாறு வயது, பேரிளம்பெண் அப்படின்னா பாட்டி ஆகிறது முப்பத்தி ரெண்டு வயசு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப அப்ப வந்து திருமணம் வந்து பன்னிரெண்டு வயதுல பண்ணிடும். குழந்தை திருமணமும் இருக்கு வந்து. அப்ப எட்டுல இருந்து பதினோரு வயசுல திருமணம் பண்றது அப்படின்றது இயல்பாவே இருக்கு. அது குழந்தை திருமணம். இப்பயும் குழந்தை திருமணம் அப்படின்றது நம்ம பதினெட்டு வயசுக்குள்ள பண்ணா அது குழந்தை திருமணம் தான் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஏழு பருவங்களா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இருவினை அப்படின்னு பார்க்கும்போது நல்வினை தீவினை அப்படின்றது இருவினையா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நல்வினை தீவினை. இரு திணை அப்படின்னா உயர்திணை அக்ரிணையா இருக்கு. மூவிடம் அப்படின்னு பார்க்கும்போது தன்மை முன்னிலை பறக்கை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப மூ மூவிடங்கள் வந்து அரசருக்குரிய பத்து அப்படின்னா வந்து படை, தார், முரசு, கொடி, தேர், களிறு, குடை வந்து. அப்ப அரசருக்குரிய பத்தா வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னா மாலை, புரவி, செங்கோல் அப்படின்னு பார்க்கிறோம். சோ இது வந்து அரசருக்குரிய பத்து இருக்கு. அப்ப இது இல்லாம இதுல இருக்க மூணை போட்டுட்டு ஏதாவது ஒண்ணு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா சோ அதுதான் வந்து பொருந்தாததா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நோட் பண்ணிடலாம் அப்படின்னு. அடுத்து ராசிகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா பன்னிரெண்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ மேடம் இடம், அது மேஷம் ரிஷபம் வந்து, மிதுனம் கடகம் சிம்மம் சிங்கம் அந்த கன்னி துலாம் விருச்சிகம் தனுஷ் மகரம் கும்பம் மீனம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ராசிகள் வந்து மொத்தம் பன்னிரெண்டு இருக்கு. இதெல்லாம் மூணை கொடுத்துட்டு பொருந்தாதான் ஒண்ணு போட்டுறாங்க. அட்டமங்கலம் அப்படின்னா சாமரம், முரசு, நிறைகுடம், விளக்கு, கண்ணாடி, கொடி, தோட்டி, இணைக்கையால் அப்படின்னு. இது வந்து அட்டமங்கலம் அப்படின்னு சொல்லி மொத்தம் வந்து அட்டமங்கலம் எட்டு அப்படின்னு பார்க்கிறோம். அகத்தியர் மாணக்கர் பன்னிருவர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அகத்தியர் இருக்காரு அப்படின்னா வந்து நமக்கு வந்து சித்த வைத்தியத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியவர் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அவர் வந்து மாணக்கர் மொத்தம் எத்தனை பேர் பன்னிரெண்டு பேர் அப்படிங்க. செம்பூட் சேய் வந்து வையாபிகர், அதங்கோட்டசான் வந்து அவிநயர், காக்கை பாடினியர், தொல்காப்பியர், தூரலிங்கர், வாய்ப்பியர் வந்து வனம்பாரணர், காலரம்பர் வந்து நற்றத்தார், வாமனர். சோ அப்ப அகத்தியருடைய மாணவர்கள் முக்கியமான நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா வந்து அப்ப பெரும்பாலும் தெரிஞ்சவங்க காக்கை பாடினியர் தெரியும், தொல்காப்பியர் வந்து தெரியும், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வாமனர் வந்து தெரியும். சோ இதெல்லாம் வந்து முக்கியமானவர்களா இருக்கு. மற்றவங்களும் உங்களுக்கு படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ இப்போ வந்து அகத்தியர் மாணவர்கள் பன்னிரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி படிச்சிருந்தோம் கேட்டாங்க.
அடுத்து ஈசன் குணம் என்னன்னா வரம்பில் ஞானம், வரம்பில் காட்சி வந்து ஆஹ் வளம்பில் இன்பம், வரம்பில் ஆற்றல் வந்து நாமமின்மை, கோத்திரமின்மை, ஆயுளின்மை, இடையூறின்மை வந்து. அப்ப இல்ல அப்படின்றது மட்டுமே பாருங்க வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டுல இருக்கு நாலு. நாமமின்மை, கோத்திரமின்மை, ஆயுளின்மை அண்ட் இடையூறின்மை. அப்ப இன்மை இன்மைன்னு வருது வந்து. அண்ட் வரம்பில் ஞானம், காட்சி, இன்பம், ஆற்றல். அப்ப ஞானம் இருக்கு, காட்சி இருக்கு, ஆஹ் இன்பம் இருக்கு, ஆற்றல் இருக்கு. அப்ப ஞானம், காட்சி, இன்பம், ஆற்றல் அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஞாபகம் வச்சுக்கலாம். இன்மை இன்மைன்னு வரும். இப்ப நாமமின்மை, கோத்திரமின்மை, ஆயுளின்மை, இடையூறின்மை, அது வந்து ஈசனுடைய குணங்களா வந்து இருக்கு அப்படிங்கிறோம். ஐவகை தாயார் அப்படின்னு ஏன்னா பாராட்டுந்தாய், ஊட்டுந்தாய், முளைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய். அப்ப ஐவகை தாயார் அப்படின்னு பாராட்டுந்தாய், ஊட்டுந்தாய், முளைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய். ஐம்புலங்கள் அப்படின்னும் போது சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம். ஐம்புலங்கள், ஐம்புலங்கள் சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்னா இது வந்து ஐம்புலங்களா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. ஸோ இவ்வளவுதான் ஃப்ரெண்டு. ஸோ நம்ம இப்போ இந்த டேபிள் இருக்கிறத கவனமா படிச்சு இதை நல்லா ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னா இது பொருந்தாத இணைக்கு வந்து நமக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம படிக்க இருக்கிறது ஐந்து குறள் மனப்பாடம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து பத்தாவது அதிகாரத்துல கண்ணோட்டம் அப்படின்னு வந்து படிக்க இருக்கோம். ஸோ அதுல கண்ணோட்டம் என்னும் கலிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கண்ணோட்டம் அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இறக்கப்படுதல் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அந்த இறக்கப்படுதல் கண்ணோட்டம் என்ற சொல் சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய அழகு இருப்பதனால்தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது அப்படிங்கிறோம். அந்த கண்ணோட்டம் அப்படின்னா அழகையும் குறிக்கக்கூடிய ஒன்றா வந்து இருக்கு அப்படிங்கிறோம். அப்ப கண்ணோட்டம் அழகு, இன்பம், இரக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அன்பையும் குறிக்கும், இரக்கத்தையும் குறிக்கும், அழகையும் குறிக்கக்கூடியதா இருக்கு. அப்ப கண்ணோட்டம் என்னும் கலிப்பெருங்காரிகை உண்மையால் உண்டி உலகு. இந்த உலகம் ஏன் இருக்கு அப்படின்னா இந்த கண்ணோட்டம் அப்படின்ற அழகு, அன்பு, இரக்கம் இதெல்லாம் இருக்கு. அது சொல்லப்பட்ட மிகப்பெரிய அழகு இருப்பதனாலே தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்றது. கண்ணோட்டத்துள்ள கண்ணோட்டத்துள்ள துலகியால் அக்திலார் உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டத்துள் துள்ள துலகியல் அக்திலார் உண்மை நிலக்கு பொறை. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையாவார்கள். அப்ப அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும், அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பேன். அப்ப கண்ணோட்டத்துக்கு மாறாக இருக்கிறவங்க அப்படின்னா இந்த பூமிக்கு என்னது, அவங்க வந்து சுமை, அவங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இரண்டாவது குறளே வந்து சொல்லிடுறாரு. இந்த உலகம் வந்து அழியாம இருக்க காரணம் கண்ணோட்டம்ன்றாரு. அந்த கண்ணோட்டத்துல என்ன இருக்கு? அழகு இருக்கு, அன்பு இருக்கு, இரக்கம் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அதே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மாறா இருக்கிறவங்க இருக்கிறது வந்து இந்த பூமிக்கே அவங்க சுமையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு வந்து. அடுத்து வந்து பண் ஆஹ் பண்ணெனாம் பாடற் கேன்பின்ற கண்ணென கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படி பார்க்கிறோம். சோ பண்ணெனாம் பாடற் கேபின்றேட்டர் கண்ணெனாம் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படி பார்க்கிறோம். இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராத. அப்ப கம்பேர் பண்றாரு. அப்ப கம்பேர் பண்ணும்போது வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு பாக்குறோம் வந்து. அப்ப எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னும் போது இரக்க உணர்வு அன்பு என்னும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் வந்து இரக்க உணர்வு அன்பு அப்படின்றது கண்ணோட பொருந்தி வரல கண்ணோட்டத்தோட அப்படின்னா வந்து அதுவும் அது போல வந்து பாத்தீங்கன்னா என்னது அப்ப அதாவது பாடலுடன் பொருந்தி வராத இசை அப்படின்றது பயன் தராது. அப்ப இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணு, அப்படி ஒரு கண்ணு இருக்கு அப்படின்னா இரக்க உணர்வும் இல்ல அன்பு இல்ல அந்த கண்ணுல அப்படின்னா அந்த கண்ணு என்னது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பாடலுடன் பொருந்தி வராத இசைக்கு வந்து எப்படி பயனற்றதோ அந்த மாதிரி பயன் இல்லாம போயிடும் அந்த கண் அப்படின்றாரு. அப்ப கண் இருந்து வேஸ்ட் அப்படின்னா பண்ணா இசை அப்படின்னு பார்க்கணும். ஆனா உள போல முகத்தவன் செய்யும் அளவினார் கண்ணோட்டம் இல்லாத கண் வந்து அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்க செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல் தோன்றுவதை தவிர வேற எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறோம். அப்ப இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான், வேற எந்த பயனும் இல்லை அப்படின்னு எதை சொல்றாரு அப்படின்னா வந்து அகத்தில் அன்பும் இரக்கத்தையும் சுரக்க செய்யாத கண்கள். அப்ப அகத்துல வந்து அன்பு இரக்கம் அது வந்து சுரக்க செய்யாத ஒரு கண்கள் இருக்கு அப்படின்னா அந்த கண்கள் என்ன அப்படின்னா முகத்துல இருக்கிறது தான், வேற ஒன்றும் பயன் இல்லை. போல போல் தேவையான அளவுக்கு இருந்தாலும் அது பயன் இல்லை அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு. சோ அதுக்கு அடுத்து கண்ணீர், கண்ணீர் கண்ணீர் கனிகலங் கண்ணோட்டம் அக்தின்றே புண்ணென்று உணரப்படும் வந்து. அப்ப கண்ணீர் கன்னிகலன் கண்ணோட்டம் அக்தின்றேர் புண்ணென்று உணரப்படும் வந்து கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும். இல்லை ஆனால் அது கண் அல்ல புண் அப்படின்றது. இப்ப கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் எனப்படும், கண் என்று கூறப்படும். இல்லையானால் அது கண் அல்ல புண் எனப்படும். புண்ணா காயம் அப்படி பார்க்கிறோம் வந்து வள்ளுவர் சொல்றார். இப்ப ஐந்து குறள் இருக்கு. அந்த ஐந்து குறளுமே மனப்பாட பகுதியா நீங்க வச்சுட்டு படிச்சிட்டீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும் ஃப்ரெண்ட். வந்து நல்லா நினைவு வச்சுக்கோ. ரிவிஷன் திருப்புதல் ஒன்று தான் நம்ம தமிழ்ல பொது தமிழ்ல நூத்துக்கு நூறு நம்ம முயற்சி செய்யலாம். வினாத்தாள் வந்து கடினமா இருந்தாலும் நம்ம கண்டிப்பா தொண்ணூறுக்கு மேல வந்து போட முடியும். அந்த கான்பிடன்ட் வந்து அப்ரோச் பண்ணுங்க. அதே மாதிரி தேர்வு எழுதி பார்க்கறது, டைம் மேனேஜ்மெண்ட், நம்ம வேகமா படிக்கிறதும் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதும் ஆன்சர் பண்றது அப்படின்றது எல்லாமே டெஸ்ட் ப்ராக்டிஸ் தான் நம்ம பண்ண முடியும். நம்ம ரிவிஷன் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம தேர்வு எழுதி பார்க்கறது ரொம்ப மிக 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 முக்கியமானது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதையும் சேர்த்து பண்ணுங்க. ரிவிஷன் பிளஸ் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு பண்ணுங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம தேர்வுல அதிக மதிப்பெண் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இன்றைய வகுப்புல நம்ம அங்கே நிறைவு செய்யறோம். நாளை வகுப்புல நம்ம இருபத்தி ஓராவது தலைப்பு வந்து அதை படிப்போம். நன்றி, வணக்கம்.